பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு. இந்த பிளாஸ்டிக் டப்பா விழிப்புண விழிப்புணர்வு, அதாவது பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு வந்து சென்னை கே கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சிவன் பூங்காவில் வந்து சென்னை அரிமா சங்கம் என்று சொல்லக்கூடிய லயன்ஸ் கிளப் மற்றும் விழிப்புணர்வு தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி முறை மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்புக்கான விழிப்புணர்வு வந்து சென்னை பூ சிவன் பூங்காவில் அதற்குண்டான ஒரு காலியான பிளாஸ்டிக்கு கேன்களெல்லாம் பொறுக்கி எடுத்து அதை ஒரு கோர்த்து ஒரு நூலில் கோர்த்து அது ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று வச்சு அங்கே வந்து அதிலேருந்து பிளாஸ்டிக்கை எறிந்தால் அதிலேருந்து கு எறிந்தால் அதிலேருந்து வெளிவரும் புகையினால் வந்து மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, ப சுற்றுச்சூழல் அதாவது பாதுகாப்பு, அதாவது காற்றினுடைய மாசு கட்டுப்பாட்டை வந்து நமக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சென்னை அரிமா சங்கம் மற்றும் அதனை செய்திருக்கக்கூடிய அம்பத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கு ஒழிப்பு விழிப்புணர்வு புரட்சியை மேற்கொள்ளக்கூடிய அந்த புரட்சியாளர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது கடையர் தொலைக்காட்சியின் மூலமாக. பிளாஸ்டிக்கை வந்து முற்றிலும் ஒழிக்க வேண்டும். மக்களுக்கு வந்து ஒரு ஒரு கடையில் வந்து தண்ணி பாட்டில் வந்து டப்பாவில் வந்து அடைச்சி வச்சு விற்கிறாங்கன்னா மக்களுக்கு தோணணும், இயற்கையாகவே தோணணும். ஓ வேண்டாம், பிளாஸ்டிக் டப்பா வேணாம், பிளாஸ்டிக்கில் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பிளாஸ்டிக் தண்ணீருக்கே நமக்கு வேண்டாம், நமக்கு உடல்நிலைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி மக்களாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மக்கள் தங்களால் அவங்க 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 உணரணும். அன்றைய காலகட்டத்தில் மண் குவளைகளில் நீரை பருகினார்கள், ஆயுளை கெட்டிப்படுத்தினார்கள். நூற்று வயது நூறு வயதிற்கு மேலாக நூற்றி இருபது வயதுக்கு மேலாக நன்கு வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இயற்கை இயற்கையுடன் ஒப்பிட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்லக்கூடிய இந்த பிளாஸ்டிக், அதாவது ஒரு முறை பயன்படுத்திவிட்டால் மறுமுறை பயன்படுத்த முடியாது என்ற அளவில் வாங்கி கு போட்டுட்டு கீழே போட்டுறாங்க. சில பேர் வந்து இந்த பால் பாக்கெட்லாம் கட் பண்ணி கீழே போட்டுறாங்க. மழை பெஞ்சுன்னு ம ம நல்ல ஹெவி ரெயினாக இருந்தாலும் கூட இந்த மழை தண்ணியில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் டப்பாக்கள் வந்து அதிகமாக மிதந்து வந்து தண்ணி போகிற பாதைக்கு பாதையை கூட வந்து அடைச்சிருது. மோஸ்ட்லி அப்படித்தான் நிறைய வந்து தண்ணி நிறைய கழிவு நீர்கள் வந்து முறையாக வந்து கடல் கடல்லையோ இல்லையோ அந்த கழிவு நீர் எங்கெல்லாமோ அது முறையாக வந்து கிடக்கக்கூடிய இடங்கள்லாம் போய் அந்த பிளாஸ்டிக் டப்பாக்களுடைய மூடி, பிளாஸ்டிக் can, அந்த பிளாஸ்டிக்கு உபயோகமற்ற அந்த இதை தூக்கி எறிஞ்சிருவாங்க மக்கள். ஒரு முறை பயன்படுத்திட்டு அதை தூக்கி வெளியே எறிஞ்சிருவாங்க. அது வந்து காற்றுலையோ அது சரியான ஒரு குப்பை தொட்டியில் போட்டு மறுபடியும் மறுசுழற்சிக்கு போயிட்டால் கூட அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மழை பெய்தால் ஒவ்வொரு காலங்களிலும் மழை காலங்களில் இந்த பிளாஸ்டிக் டப்பா மூடிகள், பிளாஸ்டிக் கேன்கள், பிளாஸ்டிக் காகிதங்கள் இதன் மூலம் வந்து இந்த இப்போ மழை தண்ணீர் மூலம் மிதந்து வந்து இந்த மழை நீர் போகக்கூடிய பாதைகளை கூட அது போய் அடைச்சிக்கிறோம். அந்த மழை நீர் தேங்கி நின்று அது ஒரு பெரும் வெள்ளம் வர கூட காரணமாகிறது. அதான் இப்போ வந்து மழை காலங்களில் குறிப்பாக சென்னை போன்ற பகுதிகளில் மழை நீர் வடிகாமதற்கு இதுவும் ஒரு காரணம். மழை நீர் வந்து முறையாக வடி வடியாமல் இருக்கிறதற்கு மக்கள் செய்யக்கூடிய தவறுகளும் ஒரு காரணமாக அமையிருக்கிறது. அதனால் மக்கள் வந்து முறை முற்றிலும் அதாவது பிளாஸ்டிக்கை வந்து முற்றிலும் அது பயன்படுத்துவதற்கு நம் மக்கள் தவிர்க்க வேண்டும் என்பது தான் நமதுடைய கடையர் தொலைக்காட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு இயற்கையோடு இயற்கையாக மக்கள் வாழ வேண்டும். தண்ணீர் அருக பருக வேண்டுமென்றாலும் மண் குவளையிலேயோ பரு பருக வேண்டும். அதே போன்று க கடை தேநீர் கடைக்கு போனோம்னாலும் சரி, ஒரு உணவகத்துக்கு போனாலும் சரி, வாழை இலையில் சாதம் சாப்பிட வேண்டும். அதே மாதிரி பார்சல் அப்படின்ற ஒரு கூட நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு புட்டி எடுத்துகிட்டு போகணும். அதாவது மண் குவளையிலால் செய்த புட்டியை எடுத்துகிட்டு போகணும். அல்ல வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு போகணும். வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு ஹோட்டலில் வந்து பார்சல் பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து அந்த பாத்திரத்தில் அந்த இட்லியோ தோசையோ இந்த காலை உணவு அந்த காலை உணவு, இரவு உணவு, மதிய உணவெல்லாம் வீட்டு பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்து அதை அதனுடைய சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் இதெல்லாம் பாத்திரத்தில் வாங்கிட்டு போகிற பழக்கத்துக்கு நம்ம கொண்டு வரணும். அவங்க வந்து பார்சல் பண்ணுறாங்க. பார்சலில் வந்து மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்றது இரண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து பேப்பரில், நியூஸ் பேப்பரில் கீழே வச்சு அதற்கு மேலே வாழை இலை போட்டு சாப்பாடு சாப்பாடை போட்டு படைச்சி கொடுத்துட்டா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அது மக்கிரும். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா பேப்பர் ஒன்று வைக்கிறாங்க, இப்போ நியூஸ் பேப்பர் வைக்கிறாங்க. நியூஸ் பேப்பருக்கு மேலே வந்து சில கடைகள் வந்து பிளாஸ்டிக்லேயும் வச்சு அதில் சாப்பாடை போட்டு கட்டி கொடுத்துறாங்க. அதே மாதிரி அப்பளம், இது ரசம், கூட்டு, பொரியல் எல்லாமும் பிளாஸ்டிக் கவர்லேயும் அதில் ஊற்றி அதை கட் அதை ப பார்சல் பண்ணி அதை வந்து சில கடையிலலாம் கொடுத்துட்றாங்க, மக்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இதெல்லாம் குப்பையில் போயிட்டு குப்பையில் பிரித்து போடுறது கூட ஒரு பெரிய வேலையாக இருக்கும். மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு கூட வர்றாங்க. இது எது மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு சொல்லி ஒவ்வொரு குப்பையிலும் ஒவ்வொரு வீட்டிலேருந்து போடக்கூடிய குப்பைகளில் கூட அந்த பிளாஸ்டிக்கை தனியாக பொறுக்கணும், அந்த பேப்பரை தனியாக பொறுக்கணும். அது இன்னொருத்தருக்கு வந்து வேலை பணியை வந்து அதிகமாக மக்களை கொடுக்கக்கூடாங்க. அது நம்ம செய்யக்கூடாது. அதாவது நீங்களேவும் மக்கிற கு மக்க கு மக்கிற குப்பையும் மக்காத குப்பையும் தனியாக பிரிக்கணும்.
மக்காத குப்பையாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து தனியாக பண்ணி அதை வந்து மறுசுழற்சிக்கு போடக்கூடிய குப்பை தொட்டிகளை வந்து அதை தனியாக போடணும். அந்த பக்குவத்தை வந்து மக்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. சில பேர் படித்த அறிவாளிகள் கூட அந்த சாப்பிட்ட அந்த அந்த பிளாஸ்டிக்கு அந்த கவரு எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டு கட்டி குப்பை குப்பை தேடி வீட்டு தேடி வர்றவங்களுக்கு மொத்தமாக போட்டுறாங்க. அந்த அந்த குப்பையை வாங்குறவங்க கூட அவங்களுக்கு ஒரு வீட்டில் இருந்து ஒரு தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு, ஒரு தெருவில் இரநூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இரநூறு வீட்லேயும் அவங்க அந்த குப்பையை வ ப பையை பிரித்து அதில் மக்கும் குப்பை மக்கா குப்பை என்ன பிரித்து அவங்க இன்னொரு பாக்ஸில் ஒவ்வொரு பாக்ஸ்லையும் போடுறதுக்கு ஒரு வீட்டுக்கு சராசரியாக அரை மணி நேரம் ஆகிறது. ஒரு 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 ரெண்டு கிலோ குப்பையில் வந்து அதை பிரிக்கிறதுக்கே ஒரு அப்போ ஒரு தெரு முழுக்க அவங்க வீட்டில் போய் பார்த்து அதை இப்போ மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு ப பிரித்து போடுறதுக்கே அவங்களுக்கு பல மணி நேரங்கள் ஆகிறது. இதனால் அவங்க அதை அந்த பல மணி நேரங்கள் ஆகிறனால சீக்கிரம் அந்த ஒவ்வொரு தெருவில் இருக்கக்கூடிய குப்பையை ம சீக்கிரம் வாங்கிறன்ற அடிப்படையில் அந்த குப்பையை வாங்கக்கூடிய தொழிலாளர்கள் கூட, அந்த துப்புரவு தொழிலாளர்கள் கூட அவசர கதியாக அவசர வேகத்தில் அந்த குப்பைகள்லாம் வாங்கி மொத்தமாக போட்டுறாங்க. அதில் எல்லாமே மறுசுழற்சிக்கு போகிறது மறுசுழற்சிக்கு போகிறது மக்கும் குப்பை மக்கா குப்பை எல்லாம் ஒன்று மண்ணுமா போட்டு கடைசியில் அந்த மக்கும் குப்பை மக்கா குப்பை கூட அதை மறுசுழற்சி பண்ணுறக்கூடிய அந்த மெஷின் கூட சில இடத்துல ப்ராப்ளமாக ஆகுது அப்படின்ற ஒரு தகவலும் கூட நமக்கு செய்தியாக வருகிறது. ஆகையினால் மக்கள் இந்த பிளாஸ்டிக்கை வந்து முற்றிலும் பயன்படுத்துவதற்கு ப அவங்க தயார் பண்ணாலும் கூட மக்களுக்காக ஒரு உணர்வு வர வேண்டும். தேசத்திற்காகவும் பாரத தேசத்திற்காகவும் நாம் வந்து நம்மளுடைய நம்மளுடைய நாடு சுற்றுப்புற சூழ்நிலை மாசு கட்டுப்பாட்டாக கட்டுப்பாடு மாசு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். காற்றை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். குடிக்கக்கூடிய நீரை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நீர்நிலை பகுதிகளை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆறுகளையும் குள குளங்களையும் குட்டைகளையும் நாம் நீரை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் நாம் அனைவருக்கும் வர வேண்டும். நமது பாரத தேசத்தில் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் மாசு, அதாவது காற்றை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற நமக்கு அந்த எண்ணம் வர வேண்டும். அதேபோல் ஏரி, குளம், குட்டை, ஆறு பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை யார் செய்கிறார்களோ அதை தட்டி கேட்கக்கூடிய தன்மையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனிடத்திலும் இருக்க வேண்டும். ஆறுகளையும் குளங்களையும் ஏரிகளையும் யாரும் ஆக்கிரமிப்பு செய்ய விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்க வேண்டும். காற்றை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது நமக்கு. அதே மாதிரி இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நாம் அனைவருக்கும் வேண்டும், அனைவரிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதில் குறித்து நமது கடையர் டிவியானது வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆகையினால் இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு முறையை நாம் அனைவரும் பின்பற்றப்பட வேண்டும். அவர்கள் உற்பத்தி செய்தால் கூட மக்கள் அதை வாங்கக்கூடாது என்ற எண்ணம் நம் அனைவருக்கும் வர வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் நாம் கொண்டு செல்வோம் என்பதை இந்த கடையர் டிவியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு வேறு இது ஒரு இதில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.